ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 26, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நம்முள் உறையும் தெய்வத்தை நம்மால் உணர முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அழுக்கு படிந்த உரையினுள் அது சுற்றி வைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளாததே. நமது உடைகள் அழுக்கானால் அவற்றை மாற்றிக்கொள்கிறோம். ஏனெனில் அழுக்கு உடையை அணிந்திருப்பதற்கு வெட்கப்படுகிறோம். நமது இல்லம் அசுத்தமாக இருந்தால் விருந்தாளிகள் நம்மை பற்றி தவறாக நினைக்கக்கூடாது என்பதற்காக நாம் சுத்தம் செய்கிறோம். ஆனால் நமது மனங்களும் இதயங்களும் களங்கமடைந்திருந்தால் நாம் வெட்கப்படுவதில்லை. நமது உடைகள் மற்றும் இல்லங்களின் தூய்மையை பற்றி இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ளும் நாம் நமது வாழ்க்கை முழுவதையுமே பாதிக்கும் இதயம் மற்றும் மன தூய்மையை பற்றி கவலைப்படாமல் இருப்பது எத்துணை விசித்திரம். நமது இதயங்கள் மற்றும் மனங்களை தூய்மைப்படுத்துவதற்கு நாம் முதன் முதலில் செய்ய வேண்டிய பணி தார்மீகமான வாழ்க்கையை நடத்துவதுதான். நமது செயல்கள் நல்லொழுக்கத்தை ஆதாரமாக கொண்டு இருக்க வேண்டும். பிறரை நிந்திப்பதும் அவர்களை துன்பத்துக்கு ஆளாக்குவதும் மனித இயல்பிற்கு அழகல்ல. பிறருக்கு நாம் செய்யும் தீங்கு முடிவில் நம்மையே திருப்பி தாக்கும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 2, 1984. நீங்கள் புற உலகில் புனிதமான பணிகள் எதை செய்தாலும் உங்களுக்கு இதயம் மற்றும் மன தூய்மை இல்லை என்றால் அவை அனைத்தும் மதிப்பற்றவையே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.